பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய்பாபாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய்பாபாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, இனியும் உனக்கு என்ன கவலை? உன் வேண்டுதல்கள் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. இனியும் கலங்காதே. பூவை போல மென்மையான குணம் உனக்கு. நீ உன் வாழ்க்கையில் படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா? உன் மனம் மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற மனம். உதவி என்ற சொல்லை ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்காக போய் உதவி செய்கிறாய். அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகிறாய். ஏன் இப்படி இருக்கிறாய்? உதவி என்று உன்னிடம் வந்தால் உன்னால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறி விட்டுவிடு. ஆனால் நீ அவர்களுக்கு உதவி செய்ய போய் மற்றவர்களிடம் நீ உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் இதை சொல்கிறேன். என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யாருடைய மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்கள் காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி. வேறு எதையும் நினைத்து குழம்பிக் கொள்ளாதே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய். உன் வெற்றிக்கு இடையூறாக இந்த சிறு சிறு சறுக்கல்கள் தோன்றுகிறது. உன் மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடக்கிறது. அதை மன வலிமையுடன் நீ போராடி துணிச்சலை கொண்டு வந்து தடைகளை நீ எதிர்த்து பொறுமையுடனும் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்தது போன்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனசுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே. அது உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். கவலைப்படாதே. நீ நடுவில் நிர்கதியாய் நிற்பதை போன்று உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிர்கதியாய் நிற்கின்றேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் சாயப்பா தாங்குகிறேன் என்பதை மனமாற உணர்வாய். எதற்கும் அஞ்சாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். ஏன் இப்படி துவண்டு போயிருக்கிறாய்? நீ துவண்டு போய் தைரியம் இழந்து இருக்கும் அளவிற்கு எந்த காரியமும் நடக்கவில்லை. நீயே தோற்றுவிட்டது போல ஒரு பொய்யான எண்ணத்தை உருவாக்கி உன்னுள் இருக்கும் நிம்மதியை இழந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதி இல்லாமல் எப்படி நீ வாழ்வாய்? உன் நிம்மதியை விட வெற்றி தோல்வி பெரிதில்லை. உன் நிம்மதியை குலைக்கும் அளவிற்கு ஒரு வெற்றியோ தோல்வியோ இருக்கிறது என்றால் அதை உன்னில் இருந்து தூர எறி. வெற்றி என்பது ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதற்கான நுட்பங்களை கற்று போட்டியிட்டு உழைத்து வெல்வது. ஒருவேளை வெல்ல முடியாவிட்டால் ஒரு கவலையும் இல்லை. தோல்வி வெற்றியை விட அதிகம் கற்றுத்தரும் ஆசான். ஒரு ஆசான் கற்றுத்தரும் பாடங்கள் அனைத்தும் ஒரு தோல்வி நமக்கு கற்றுக் கொடுக்கும். தோல்விக்கு நிறைய ரூபங்கள் இருக்கும். துரோகம், ஏமாற்றி வெல்வது என நிறைய விஷயங்கள் சேர்ந்து உனக்கு தோல்வி வரும். அவை உனக்கு கற்றுத்தரும் பாடமே உன் வாழ்க்கையில் வெற்றியை குவிக்கும். தோல்வியிலும் தனிமையிலும் கற்ற பாடம் குரு போதித்த பாடங்களுக்கு ஒப்பிட்டு கூறலாம். தோல்வி என்பது தற்காலிகமாக ஒன்றில் வெற்றி அடையாததே. நீ மேலும் முயற்சித்தால் வெற்றி பெறலாம். தோல்வியில் முயலாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வியின் வீழ்ச்சி. இதை புரிந்து கொள். உன் அப்பா உன்னை அந்த அளவிற்கு விடவே மாட்டேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு எப்போதும் அகல மாட்டேன். நேரத்தை குறிக்கும் கடிகாரத்தை பார். வாழ்வில் உன் உழைப்பு எப்படி இருக்க வேண்டும், உன் உழைப்பின் முக்கியத்துவம் உனக்கு புரியும். உழைப்பு ஒன்றுதான் உன்னை உயர்த்தும். உன் மனதில் ஏற்படுகிற நடுக்கம், பயம், ஏன் என்னை நினைத்தும் உன் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு? நம் புத்தி என்பது எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது.
சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தன் இயல்பை மாற்றிக்கொள்ளும், நல்லதும் நினைக்கும். ஆனால் புத்தி எந்த நேரத்தில் என்ன இயல்பில் இருக்கும் என்பதை முன்னரே அறிய முடியாது. நீ அதை யோசித்து நிகழ்வுகள் முடிந்த பிறகுதான் அந்த நிகழ்வுகளில் நீ என்ன யோசித்தாய் என்பது தெரிய வரும். இதை உனக்கு நான் சொல்ல காரணம், உன் யோசனை என்பது உன் மனதிலிருந்து வர வேண்டும். உன் மனதை எந்த விதமான சூழ்நிலைகளுக்கும் பாதிக்காதவாறு வைத்துக்கொள். அப்படி இருந்தால்தான் உன் மனதில் உனக்கான வழி என்ன என்பதையும் அதற்கு என்ன தேவை என்பதும் உனக்கு தெரிய வரும். உன் மனதில் இருந்து வலி, கோபம் போன்ற உன் உண்மையான நிலையை தாழ்த்தும் விஷயங்களை தூக்கி எறி. அது இருந்த இடம் தெரியாமல் அதை துடைத்து விடு. பின்னர் பார் உன் மனதில் இருக்கும் நிம்மதியும் அமைதியும். இவ்வுலகில் மனிதர்கள் அனைவரும் சமமே. எல்லோருக்கும் நல்லது சொல், செய். ஆனால் மனிதர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து உதவி செய். எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். உன் கடினமான எல்லா சூழ்நிலையையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் கைப்பிடித்து நான் என்றும் நடப்பேன். உனக்காக யாரும் இல்லை என்று வருந்தாதே. அனைத்துமாக உன் சாயப்பா இருப்பேன். உனக்கான என் துணை என்றும் உண்டு. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாயிருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. நீ மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை வாழ்வாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.